பூட்டிய அலமாரியில் சுருண்ட தலைமுடி, காலத்தால் உறைந்த பெண். நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற சம்பவம் வரலாற்று ஆய்வாளர்களையும் நடுநடுங்க வச்ச ஒரு கதை. நம்ம ஹீரோ ரவி. இவர் ஒரு டேட்டா சயின்டிஸ்ட். பழைய சம்பவங்களில் உள்ள பேட்டர்ன் வடிவங்களை தேடணுங்கிற வெறி கொண்டவர். இவர் ஒரு பழைய சென்னை வீட்டை வாங்குறார். அந்த வீட்டை பத்தி உள்ளூர்ல ஒரே ஒரு கதை தான். 1990களில் அந்த வீட்டின் ஒரே மகள், ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவி, திடீர்னு காணாம போயிட்டா. அவங்க குடும்பம் வீட்டை பூட்டிட்டு அவளை தேடி போயிட்டாங்க. ரவி அந்த வீட்டை புதுப்பிக்கும் போது ஒரு அறையில சுவரோட இணைச்சு வைக்கப்பட்டிருந்த சாதாரண மர அலமாரியை கண்டுபிடிக்கிறாரு. அந்த அலமாரி பூட்டி கிடக்குது. ரவி சாவியை தேடி பழைய கேலண்டர்ல ஒரு சுருள் காகிதத்தை பார்க்கிறான். அதுல ஒரே ஒரு வரி: திறக்காதே, அதுக்கு முகம் வேணும். இவர் ஒரு பகுத்தறிவாளர் இல்லையா? அந்த அலமாரியை உடைக்காம ஒரு நம்பர் லாக் போட்டு பூட்டப்பட்டிருந்ததா நினைக்கிறாரு. அங்க ஒரு பழைய கம்ப்யூட்டர் கியூபிக்கல் இருந்துச்சு. ரவி தன்னுடைய டேட்டா அனலிஸ்ட் மூளையை பயன்படுத்தி அந்த வீட்டோட பழைய கரண்ட் பில், போன் பில்ல இருந்த எண்களை வச்சு அந்த லாக்கை திறக்க முயற்சி பண்றாரு. 3 நாள் முயற்சிக்கு பிறகு ரவி ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கிறான். அது காணாமல் போன அந்த பெண்ணோட பிறந்த தேதியும் அவளோட முதல் செல்போன் நம்பரும் சேர்ந்த ஒரு எண். அவன் பூட்டை திறக்கிறான். உள்ளே எந்த பொருளும் இல்லை. அங்கே ஒரு சிறிய அட்டை பெட்டி மட்டும் இருக்குதுங்க. அதுக்குள்ள ஒரு இளம் பெண்ணோட நீளமான சில்கான தலைமுடியின் கொத்து இருந்தது. கூடவே அந்த தலைமுடியின் நுனியை சுற்றி காய்ந்த பச்சை பாசியின் துகள்கள் ஒட்டி இருந்துச்சு. இங்கதாங்க முதல் த்ரில்லிங் பாயிண்ட். அந்த அலமாரியை திறந்து பார்த்த அடுத்த நாள் ராத்திரி ரவி தூங்கும் போது அவனோட ரூம் முழுக்க ஒரு கடல் பாசியின் வினோத வாடை வீசுது. இந்த வீடு கடலுக்கு ரொம்ப தூரம். அதுவும் இல்லாம ரவி எழுந்திருக்கும் போது அவன் ரூம்ல இருக்கிற சுவர்ல இருந்து தண்ணி வழிஞ்சு பாசி படர்ந்து உறைஞ்சு போனது போல ஒரு உணர்வு. அப்போ ரவிக்கு ஒரு சந்தேகம். அந்த தலைமுடி கொத்து சாதாரணமானது இல்லை, அது ஒரு டைம் கேப்சியூல். ரவி தன் டேட்டா அனலிஸ்ட் வேலையை ஆரம்பிக்கிறான். அந்த தலைமுடி கொத்தை ஆராய்ச்சி செஞ்சு அதுல ஒட்டி இருந்த பாசியின் வயதை சோதிக்கிறான். ஷாக்! அந்த பாசி காணாமல் போன அந்த பெண் இருந்த காலத்துல உள்ளதெல்லாம் இல்ல. அது 300 வருஷங்களுக்கு முன்னாடி அழிஞ்சு போன ஒரு கடல்வாழ் உயிரினத்தோட பாசி.
ரவிக்கு இங்க தான் ட்விஸ்ட் புரியுது. அந்த காணாமல் போன பெண் உண்மையில காணாமல் போகவில்லை. அந்த அலமாரியை பூட்டி வைத்திருந்தது அந்த பெண்ணின் தந்தை அல்ல, அவர் ஒரு விஞ்ஞானி. அவர் அந்த அலமாரியை ஒரு கால பயண இயந்திரத்தின் நுழைவாயிலாக பயன்படுத்தி இருக்கிறார். அந்த அலமாரி பூட்டியிருந்த அறையில அந்த பெண் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சக்தி சுழலுக்குள் மாட்டிக்கிட்டா. அந்த அலமாரி காணாமல் போன அந்த பெண்ணோட சக்தியை மட்டும் அந்த தலைமுடி மூலமா காலத்தின் சுழலில் பூட்டி வச்சிருக்கு. அந்த சுருண்ட தலைமுடி வெறும் முடியல்ல, அது அந்த பெண் வேறொரு காலத்துக்கு போன போது அந்த சக்தி சுழலின் மூலம் இந்த காலத்துக்கு அனுப்பிய ஒரு வரைபடம். ரவி அந்த தலைமுடியின் சுருட்கள் எந்த திசையில போகுதுன்னு ஆராயும் போது ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறான். அந்த சுருட்கள் இன்ஃபினிட்டி, முடிவிலிங்கிற வடிவத்துல அமைஞ்சிருக்கு. அவனுடைய அனலிஸ்ட் மூளை வேலை செய்யுது. இந்த இன்ஃபினிட்டி சுருட்கள் அந்த காணாமல் போன பெண் தான் இன்னும் சுழலுக்குள்ளதான் இருக்கேன்னு ரவிக்கு அனுப்பின ஒரு டேட்டா. திடீரென அலமாரியின் மரப்பலகையில அந்த பெண்ணோட முகம் பாசியால் படர்ந்து மெல்ல மெல்ல உருவாகுது. அந்த முகம் ரவியை வெறித்து பார்க்குது. அப்போதான் இறுதி மற்றும் உளவியல் திருப்பம். ரவி அலமாரியை திறக்க பயன்படுத்திய அந்த பிறந்த தேதி பிளஸ் போன் நம்பர் பேட்டர்ன் காணாமல் போன அந்த பெண்ணோடது இல்ல, அது ரவியோட முன்னாள் மனைவியோடது. அவர் அந்த விவாகரத்துல ரவியை ஏமாத்தி அவனுடைய மொத்த வாழ்க்கையையும் அழிச்சிட்டார். அதனால ரவியோட மூளை அந்த பழைய மனைவியை மறக்க தன்னுடைய நினைவாற்றலின் அலமாரியில பூட்டி வச்சிருந்தது. காலம், ஆவிகள், பாசி எல்லாம் வெறும் பிரம்மை. ரவி உண்மையில தன் மனைவியின் துரோகத்தை மறக்க தன் வாழ்க்கையையே இந்த பழைய வீட்டு ஆய்வுக்குள்ள புதைச்சிட்டான். அவன் திறக்க விரும்பாத அலமாரியில தன்னுடைய மனைவியின் நினைவுகளை தான் அந்த தலைமுடி நினைவுகளின் சின்னமாக பூட்டி வச்சிருந்தான். அவன் அந்த அலமாரியை திறந்ததுமே பூட்டி வச்ச அந்த துரோக நினைவுகள் கடல் பாசி வாடை மாதிரி அவன் மனசு முழுக்க பரவுச்சு. அந்த அலமாரியில உருவான முகம் காணாமல் போன பெண்ணோடது இல்ல, அது ரவியோட முன்னாள் மனைவியோட முகம். இப்படி ஒரு பழைய வீடு தன்னோட சாபத்தை ரவி கிட்ட கடத்தல, ரவி தன் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த மிகப்பெரிய துரோகத்தை தான் இந்த அலமாரி மூலமா வெளியே கொண்டு வந்தான். பூட்டிய அலமாரியில் சுருண்ட தலைமுடி ரவியோட மனசுல இருந்த மறக்க முடியாத வலியை தவிர வேற எதுவும் இல்லை. நண்பர்களே, இங்க ஒரு டேட்டா சயின்டிஸ்ட் காலப்பயணம்னு நினைச்சு தன்னுடைய உடைந்த மனசையே ஆராய்ஞ்சிட்டான். நாம் ரொம்ப தனிமையா இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பூட்டிய அலமாரியை திறந்துடுவோம். உங்களுடைய கருத்து என்ன? நீங்க உங்க மனசுல பூட்டி வச்சிருக்கிற சுருண்ட தலைமுடி என்னவா இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் மேடி. மனசை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க மக்களே.